அம்மா பார்வதியே
ஒரு வார்த்தை ஒன்று சொல்லை கேளாய்.
ஆடி பெண்ண பார்வதியே,
எம்மா பார்வதியே,
ஒரு வார்த்தை ஒன்று சொல்ல கேளாய்.
நான் படைத்து விட்ட மனுக்களுக்கு
மனக்களுக்கு
படியிழந்து வாரேன் பெண்ணே.
படைத்து விட்ட மனுக்களுக்கு
எம்மா
அம்மா படியளந்து வாரன் பெண்ணே.
படியிழந்து வரும்
அம்மா வரும்
பரம கைலையிலே நீ
படியளந்து வரும்
நான் வருவரையும்.
பரம கைலையிலே நீ.
பரம்பொருளாகி சிவபெருமான் பார்வதிதேவி பார்த்து சொல்லுகின்றார்.
அம்மா எப்படி எப்படி நாதா?
பெண்ணை பார்வதி, உலகத்தில் படைத்தல் காத்தல் அழித்தல் இந்த மும்மூர்த்தி கடவுளாகி நாங்கள் இருக்கும் இடத்திலே தினம் தினம் நான் சென்று வடியிழக்கச் செல்லுகின்றேன்.
அம்மா சரி ஆமா ஆஹா
ஆனால் பார்வதி, உலக ஜீவராசிகள் அனைவர்களுக்கும் நான் படியிழந்து வருகிறேன் என்று
ஆஹா அம்மா சரி
பரம்பொருளாகிய சிவபெருமான் படியிழக்க வேண்டும் என்று வருகின்றார்.
அப்படி
வரவேண்டி சிவபெருமான் பூலக ஜீவராசிகளுக்கெல்லாம் படியிழக்கின்றார்.
எப்படி எப்படி
நாளி நல்ல தினை எடுத்து நாளி நல்ல
எடுத்து
பகவான் நாடு எங்கோ படியிழந்தார்.
ஆமா சொல்லு.
நாடு எங்கோ படியிழந்தார்.
நாடி நல்ல தேனை எடுத்து, நாடி நல்ல தேனை எடுத்து,
நாடி நல்ல தினை எடுத்து
பகவான் நாடு எங்கும் படியளந்த, பகவான் நாடு எங்கும் படியளந்த.
ஆமா சொல்லி உலகு நல்ல தினை எடுத்து
உலக்கு நல்ல தினை எடுத்து
உலகு நல்ல தினை எடுத்து தினை எடுத்து
பகவான் உலகமெங்கும் படி இழந்தார்.
சொல்லு.
உலகமெல்லாம் படி இழந்தார்.
உலக்கு நல்ல தினை எடுத்து, உலக்கு நல்ல
எடுத்து
உலகு நல்ல தினை எடுத்து பகவானோ
இந்த உலகமெல்லாம் படியளந்த, இந்த உலகமெல்லாம் படியளந்த.
எறும்பு முதல் யானை வரை, எறும்பு முதல் யானை வரை
எறும்பு முதல் யானை வரை.
அந்த ஈசன் படி அளந்து வரார்.
ஆமா சொல்லு.
ஈசன் படி அளந்து வரார்.
ஆயிரம் முதல் யானை வரை,
எறும்பு முதல் யானை வரை, யானை வரை.
அம்மா ஈசன் படி அளந்து வர, இந்த ஈசன் படி அளந்து வர.
ஆதி கரைக்கின்ற பகவான் பூலகத்திலே வந்து உயிர் ஜீவராசிகளுக்கெல்லாம் ஈசன் படி இழக்கின்றார்.
எப்படி எப்படி அளக்கிறார்?
நாளை தினை எடுத்து நாடு எங்கும் படி இழந்தார்.
உலக்கு திணை எடுத்து இந்த உலகமெல்லாம் படி அளக்கிறார்.
கல்லுக்குள் இருக்கும் தேரை முதல்
கருப்பைக்குள் இருக்க வேண்டிய சிசுகளுக்கும் எல்லா உயிர்களுக்கும் இந்த ஈசன் பட்டினி இல்லாமல் படியளந்து வருகிறார்.
எறும்பு முதல் யானை வரை இப்படி பகவான் படியிழந்து கொண்டு பூலகத்திலே இருக்கின்றார். அப்ப இந்த சிவபெருமானை பார்க்க வேண்டுமே என்று கைலாய மலைக்கு யார் வருகின்றார் வாருங்கள்.
அம்மம்மா
யாரு?
சத்தியலோகம் தானிலிருந்து சதுர்முகவன் பிரமதேவன்
அங்க சத்தியலோகம் தானே, அங்க சதிமுகவன் பிரமதேவன்.
தானிலிருந்து எம்மா கரை கண்டம் தானே பார்க்க இந்த கைலாய மலை வார
இந்த கரை கண்ட அவர் இந்த கையிலாயும் அவர்
தானே பார்க்க அன்னபட்சி வாகனத்தில் அமர்ந்தோவார பிரமதேவன்
அண்ணாபத்தி
வாகனத்தில்
அமர்ந்து வர
சிவபெருமான் கைலாய மலையில இருக்கிறார்.
அம்மா.
அவரை சந்திக்க வேண்டுமே என்று பிரம்மதேவன் சத்தியலோகத்திலே இருந்து யோசிக்கின்றார்.
சரி. சபா.
இன்னைக்கு காலையில விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆயிருக்கு.
அம்மா.
மாமாவை நாம போய் இன்றைக்கு
ரொம்ப நாளா பார்த்து ஆளை பார்க்க முடியல.
ஆமா.
இன்னைக்கு கண்டிப்பா மாமாவை பார்த்து சந்திச்சு பேசணும்.
அப்படி ஆமா.
இன்னும் ஒரு ஆசை இருக்கும்ல.
அப்படி என்று மனதிலே எண்ணம் கொண்ட பிரம்மதேவன், யோ அன்னபட்சி, வா வா வா.
அம்மா. ஆ, இல்லை. நீ எப்பவும் தோள் கொடுக்கணும்.
நான் தோல் கொடுக்கறது முதுகு கொடு.
சரி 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 சரி.
உன் முதுகுல உட்கார்ந்து நான் கைலாய மலைக்கு போகணும்.
அம்மா. சரி.
அப்படி என்று பிரம்மதேவன் அன்னபட்சி வாகனத்திலே அமர்ந்து நேரே கைலாய மலைக்கு வருகின்றார்.
ஆமாம்மா. சரி. ஆ,
இப்படி பிரம்மதேவன் அன்னபட்சி விட்டு இறங்கி கைலாய மலைக்கு வந்தார் பாருங்கள்.
ஆமா.
இதை பார்வதாதேவி பார்த்து விட்டார்கள்.
சரிதான்.
ஆகா, படியிலக்கு சென்ற பரம்பொருளாகிய சிவபெருமான் அது என்ன குயிக்க வந்துட்டாங்க,
என்ன மிக குயிக்கா வந்துட்டாங்களே, குயிக்கா வந்துட்டாங்களே. ஆமா, இன்னைக்கு சாக்கட்டா ஓடி வந்துட்டாங்களே.
ஓ சீக்கிரமா வந்துட்டாங்க.
அம்மா.
அப்படியானால் பகவானுக்கு நாம் பாத பூஜை செய்ய வேண்டும் என்று அம்மையுமே பார்வதா தேவி எப்படி வருகின்றார் தெரியுமா?
வேண்டும் அப்படி. எப்படி எப்படி அம்மா?
செம்பதிலே தண்ணீரோ தண்ணீரோ
அம்மா தண்ணீரோ.
அம்மை செவ்வதளி பூவெடுத்தாள் பூவெடுத்தாள் செவ்வதளி பூவெடுத்தாள் பூவெடுத்தாள்
ஓ செம்பதியில தண்ணீரோ
செம்பதிலே தண்ணீரோ
அங்க செவ்வதளி பூவெடுத்தார். அம்மா செவ்வதளி பூவெடுத்தார்.
ஆசாரம் வாசலுக்கு அம்மையுமே பார்வதியார் பாத பூஜை செய்ய வந்து செய்ய வந்து
அம்மா
அந்த பார்வதியும் வார போது ஏ பார்வதியும் வார போது
ஓ அங்கே வாத போதை செய்ய வந்து
பாத பூஜை செய்ய வந்து
பார்வத தேவியரும் அங்கே பார்வதி வார போது.
வாரபோது பார்வதா தேவி அம்மை பகவான் இவ்வளவு சீக்கிரத்துக்குள்ள வந்துட்டார, பரமனுக்கு நாம் செய்ய வேண்டிய பாத பூஜை செய்து ஆக வேண்டுமே அப்படின்னு அம்மா ஓடி போய் கண்டியில தண்ணீர், செவ்வதளி பூ, ஒரு தங்க தாம்பழம், ஒரு தங்க பலகை.
அம்மா. அதானே. கண்டிப்பா கண்டிப்பா. அம்மா. சரிதான். அம்மா. ஆஹா. தங்க பழத்தையே தங்க பலகை.
தங்க பலகை, தங்க பழம் இல்ல பலகை.
தங்க பலகை. சரி சரி.
ஏன்னா தாம்பழத்தை கீழே வச்சு அதுக்கு மேல பலகை.
அம்மா. அவர் தூக்கி அவரை மேல வச்சு.
அவரதுக்கு மேல வைக்கண்டாம்.
அவர் காலை தூக்கி மேல வச்சு
அந்த தங்க தாம்பலத்துக்கு மேல இந்த பலகையை வச்சு பகவான பாதத்தை அதுல வச்சு அப்படியே அம்மா பாத பூஜை பாதத்தை கழுகி
வச்சு காலை தூக்கி மேல வச்சு நம்ம காலத்தை கழுகி அந்த தண்ணியை விடாம குடிச்சிடணும்.
பூ போட்டு
என்னது குளிக்கணுமா?
ஆமா, நம்ம பாதத்தை கழுவுன தண்ணியை தூர விட்டுறக்கூடாது.
அவர் காடெல்லாம் சுத்திட்டு வர்றாரு, அந்த தண்ணியை காலை கழுவி குடிக்கணும்.
அதான.
அந்த தண்ணியை குடிச்சா நோய் வராது.
ஓஹோ,
அக்கா வரமாட்டா, மைனி வரமாட்டா, சித்தப்பா வரமாட்டாரு.
தங்கச்சி வரமுண்டா?
அது என்ன அக்கா மைனின்னு இருக்கா?
அக்கான்னு தெரியாதா?
யாரு?
அக்காக்கு தான் அக்கா.
அட்டாக்கு தான் அக்காவோ?
ஆமா, மைனி என்ன தெரியுமா?
மைனின்னு யாரு?
பிளசர் பிளசர்.
பிளஸரா?
ஆமா, அந்த பிளசர் இல்லவே, பிரஷர்.
பிரசரக்காரா? ஆ, பிரசர்.
இந்த பிரஷரு.
ஆமா ஆமா,
அட்டாக் இதெல்லாம் வராது அப்படிங்கிறீங்க.
அந்த தண்ணியை சாப்பிட்டேன்னு வச்சுக்க, ஒரு நாளும் மறந்தே பார்க்காண்டாம்.
வேற வேற மருந்து பார்க்காண்ட.
வேற மறந்தே கிடையாது, இந்த மருந்து தான் மருந்து.
ஆ,
அப்படியா?
அம்மா,
சிவன் பாதம் பூஜை செய்து அந்த தண்ணி குடிக்கிறதுன்னு தப்பே இல்லை.
புருஷன் முகங்கழுவுன தண்ணியை குடிச்சு பாருங்களா.
சி
ஆச்சா.
இப்ப உள்ள புருஷன் முகத்தை கழுவி அந்த தண்ணியை ஒரு சங்கு போல குடிச்சிட்டுன்னு வச்சுக்கிடுங்க, நோயே வராது.
ஆ, சரி.
இது நல்லா ஃபுல்லா போதையை போட்டுட்டு
அதான.
ஆமா,
வாய் கூட குப்பிடிச்சிக்க மாட்டாரு. வாயில ஓட்ட கொடுவாணி கொடுவான்னு கோலா கன்னத்துல இருந்து காதுக்குள்ள போய் கட்டி கிடக்கும்.
கணேசவாரி.
இப்ப என்ன சொல்றாங்க தெரியும்?
அந்த தண்ணியை நாங்க முகத்தை கழுவி குளிக்கணும்.
இப்ப என்ன சொல்றாங்க தெரியுமா?
ஆ,
எந்த நோயுமே அணுகாம இருக்க வேண்டுமே ஆனால் பிராண்டியை சாப்பிடுங்கள்.
ஆ,
அதான்
பாட்டியா?
பிராண்டி பிராண்டி.
பாட்டி
ஆமா, பிராண்டியை சாப்பிட்டால் எந்த நோயும் இப்ப அணுகாதான்.
நல்ல
அப்படியா ஐயா?
ஆமா,
ரூபா வேணுமா ஐயா கொஞ்சம்?
நல்ல மருந்து தான் ஐயா.
நம்மளுக்கு
ஆனா புருஷன் பிராண்டியை அணுகுனாலும் பொண்டாட்டி முகத்தை கழுவி காட்டு தண்ணி குடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்க, இந்த அம்மாவுக்கும் நோய் வர.
ஆ, சரி, நோய் கிடையாது, ஆஸ்பத்திரிக்கே போக வேண்டாம்.
ஆஹா,
ஆமா.
பொண்டாட்டி முகத்தை கழுவியா தண்ணி குடிக்கணும், குடிக்க குடிய.
புருஷன் முகத்தை.
ஆகையினால அப்படி இல்லை, இது பகவான் உலகத்துக்கே உயிருள்ள ஜீவராஜியை அனைத்திலும் படியிழக்க வேண்டிய பரம்பொருளாகி சிவபெருமான்.
அம்மா, ஆ ஆ அம்மா,
ஆ,
நாளைக்கு சிவராத்திரி வந்து எல்லாரும் முடிச்சுக்குங்க.
இல்ல படி அளந்து தானக்கா வராரு.
ஆமா,
அவர் பாதத்தை ஏன் இப்படி போட்டு கழுவிட்டு கிடக்கணும்?
இல்லை இல்லை, அது புருஷனுடைய பாதத்தை கழுகுறது மனைவியினுடைய ஒரு புண்ணியங்கள்.
நான் என்ன நினைக்கிறேன்னா, எப்படி காட்டுக்குள்ள போய் படி அளந்து தானே வராரு.
எப்படி? ஆமா
காட்டுக்குள்ள போய்
அம்மா, எப்படி படி அளக்க போயிருக்கிறாரு வைங்களா, வரைச்சல காட்டுக்கிட்டுக்கு போயிட்டு வந்திருக்கலாம்.
ஆ ஆ ஆ
ஆமா ஆமா.
அதனால கால கையை கழுவுறது என்ன அது நல்லது தானேன்னு நான் நினைக்கிறேன்.
ஆ, அப்படிதான் இல்லை.
அவன் நீ சொல்றது எப்படின்னா, மனுஷன் ஒரு ஆணா பிறந்தவன் ஒரு வீட்டை விட்டு கடந்து மறுபடியும் வீட்டுக்கு வரக்கூடிய நேரத்துல
ஆ ஆ,
ஆ
அவன் பாதத்துல தண்ணி விட்டு கழுகி வீட்டுக்குள்ள போகணும்.
சரி. ஓஹோ, பரவாயில்ல.
அது அவராக கழுகுனா, ஆனா அந்த காலத்துல பெண்கள் கழுகி இருக்காங்க.
அந்த காலத்துல முன் பாதத்துல ஊத்துனாலும் சரிதான், ஊத்தாமலே போறாங்க.
ஆ, சரி.
பின்னாடி கூதிங்காலில் தண்ணி கண்டிப்பா ஊத்தணும்.
ஏன் அந்த குதிங்கால்ல நனையணும் அப்படிங்கிற தண்ணி பட்டு நனையணும்னு சொல்றீங்க?
ஏக்கா, இந்த குதிங்கால வாசல் படியில ஏறி வர வீட்டுக்குள்ள வர பாருங்க.
ஆ.
ஆமா,
ஆமா.
அந்த நேரத்துல ஒரு சண்டான ஏறிடுவாங்க
அது யாரு?
அது
சனீஸ்வரன்.
ஓ, சனீஸ்வரனா?
அவன் குறுங்கால ஏறி வீட்டுக்குள்ள போயிட்டான்னு வச்சுக்கிடுங்க.
ஆ.
வீட்டுல பொண்டாட்டி பிரிவுக்கு ஒரே கிறுக்கு தான்,
கிறுக்கு.
ஒரே சண்டை தான்.
சண்டை மூட்டிடுவான, சும்மா இருக்க விட மாட்டான பாத்து.
ஆ. அந்த சனீஸ்வரன்.
நம்ம அதான் காலையே சுத்தம் செய்யறது.
அப்படியா?
அதுதான் இந்த பார்வதா தேவி
ஆமா,
ஆ.
ஆண்டவனாகிய சிவபெருமானுக்கு அழகா பாதப்படி பூசை செய்யறாங்க.
சரி.
பாத பூஜை செய்யணும்னே அம்மா பொருளை கொண்டுட்டு வாராங்க.
ஓஹோ.
இவர் படிகளத்துல போயிருக்காரு, என்னங்க வரல, கைலாய மலைக்கு வரல.
ஆமா, அப்ப இங்க வந்திருக்குது யாரு?
அப்போ இவர் கொண்டு வந்தார் பாருங்கள்.
அம்மா, அந்த அம்மா வந்தாங்க.
இந்த பாத பூஜை செய்ய கொண்டு வர வேண்டிய பொருளை எல்லாம் பார்த்தார் பிரம்மதேவன்.
சரிதான்.
ஆகா, மாமியோ பாத பூஜை செய்ய வருகின்றார்கள் அப்படின்னா மாமா கைலாய மலையில இல்லை.
என்ன ஐயா, நம்மள நோக்கில வர நல்லா தெரிஞ்சு பூச்சி,
ஓ, தெரிஞ்சு பூச்சா?
என்ன கமல்
நல்லா தெரிஞ்சு போச்சு.
ஓ, அப்படி சொல்லுங்கப்பா. ஆ.
அப்படியானால் மாமியோ பாத பூஜை செய்ய வருவதை நாம் மனதார ஏற்றுக்கொள்ளலாமா?
அம்மா ஐயோ சரி.
அப்படி நாம் ஏற்றுக்கொண்டோமேயானால் நமது மாமியாகிய பார்வதா தேவியானவர்கள் அவர் என்ன சாபம் ஆகிடும்
ஆமாம்மா
இடுவாரோ.
ஆயிரவாரோ
அந்த ஈசனோட தேவியரோ
என்ன தாபம் ஆயிரவாரோ
எடுவாரோ
அந்த ஈசனோட தேவியரோ
என்று சொல்லே அவ்வா பிரம்ம
வதியா.
ஆமதிய
அதை என்று சொல்லே பிரம்மதேவன் அவர் ஏகி விழுந்தோடுகிறார்.
அதை என்று சொல்லி பிரம்மதேவா
பிரம்மதேவன்
அங்கே ஏகி எல்லாம் போடுகிற.
பிரம்மதேவன் நினைக்கிறார், மாமி பாத பூஜை செய்ய வருவதை மருமகனாய் நம்ம ஏத்துக்கலாமா?
எப்படி? ஏன்
அப்படி ஒருவேளை நின்றோமே ஆனால் நமது மாமியாகி பார்வதா தேவி நமக்கு கொடிய சாபத்தை கொடுத்து விடுவார்கள்.
ஆ. சரி.
அதனால் நாம் இங்கே நிற்கக்கூடாது என்று பிரம்மதேவன் அன்னபட்சியும் தேடல, ஒன்றும் தேடல.
ஆ. சரி.
கைலாய மலையில இருந்து சத்தியலோகத்துக்கு காலோட்டமா ஓடுறார்.
சப்பா
இப்படி அவர் ஓடி கொண்டு இருக்கிறார். அவ்வாடே அவர் சத்தியலோகத்துக்கு போயிட்டாருங்களேன்.
அம்மா.
ஆமா.
அப்படி இருக்கிறது நேரத்துல பூலகத்திலே படியிழக்க போன சிவபெருமான் கைலாய மலைக்கு வருகிறார்.
ஆஹா, அவரும் வந்து நிக்காரு இப்போ தான். ஆமா. ஆஹா,
உடனே பார்வதா தேவி அம்மை பார்த்தார்.
என்ன சொல்றாங்க?
கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த கடமை செய்துதானே ஆக வேண்டும் என்று அம்மையுமே பார்வதா தேவியுமே பரமனுக்கு பாத பூஜை செய்கின்றார்கள்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
செம்பளை தண்டி செப்பத்தலை பூ எடுத்து
அம்மா
ஆ
ஆசார வாசல்ல வந்து நின்று கொண்டு
சரி
சரி.
அம்மா அழகா பாத பூஜை செய்து
அப்படி
ஆ
பகவானை ஓலைக்கண் மண்டபத்திலே கொண்டு உட்கார வைத்தார்.
அப்படி
உட்கார வைத்த பார்வதிதேவி இழுக்கின்றார்கள்.
எப்படி எப்படி?
ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம அங்க வந்தோம, இப்ப இவ்வளவு நேரமா எங்க போனோமா?
ஆ பார்வதி, இது என்ன பெருமையா பேசிட்டு இருக்கா?
என்னங்க என்ன?
கொஞ்சம் முன்னாடி வந்தமே வந்தமேங்கிறியே,
ஆமா,
ஆ
நான் எங்க போயிருந்தேன்னு உனக்கு தெரியுமா?
எங்க போயிட்டீங்க?
சிவராசிகளுக்கு நான் படியளக்கு போயிருந்தேன்.
சிவகாசிக்கா?
சிவராத்திரிக்கு இல்லை, சிவராசிகளுக்கு.
ஆ சிவராசிகளுக்கு.
சிவராத்திரி நாளைக்கு இல்ல, சிவராசியில பச்சை பறவைகளுக்கு, மனிதர்களுக்கு எல்லாத்துக்குமே படியளக்க சென்றிருந்தேன்.
ஆ சரி. ஆ
நான் படி அளந்துட்டு இப்போதான் வந்துட்டே இருக்கிறேன்.
சரி. ஆ
இல்லை இல்லை இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தீங்க.
ஏன்?
உங்களுக்கு பாத பூஜை செய்வதற்கு நான் பொருள்லாம் எடுத்துக்கிட்டு வந்தேன்.
ஆமாமா,
வந்து நீங்க திரும்ப எங்கேயோ ஓடி போயிட்டீங்க.
இதான் பொண்டாட்டிக்கு பெருமைங்கிறது.
பிள்ளை இப்பதான் வந்து நிக்கிறீங்க.
என்ன?
நான் இப்பதான் வந்து நிக்கேன்.
ஆமா
என்ன கண்டியாகும்? என்ன பாத்தியா?
ஆமா, உங்களை பார்த்தேன்.
ஐயோ, என்ன பார்த்திருக்கு? நான் வரவே இல்லையே.
வரலையா? அப்ப இதுல வந்தது யாரா இருக்கலானே?
ஆஹா, எப்படி ஆள், எப்படி சைஸ் எப்படி இருந்தது?
5 தலை இருந்தது உங்களை மாதிரியே.
ஆ ஆமா.
உங்களுக்கு 5 தலை இருக்குல்ல, அவருக்கு 5 தலை இருந்துச்சு.
ஆ
நான் நீங்க தான் வந்திருக்கீங்கன்னு சொல்லி பாத பூஜை செய்யறதுக்கு எல்லா பொருள் எடுத்து ஆசார வாசலுக்கு வந்தேன்.
ஆ ஆ
நான் வர்றப்ப அவர் நின்று அவர் ஓடி போயிட்டாரு, எங்கேயோ காணாம போயிட்டு.
பார்வதி,
அதான் நீங்க தான் வந்துட்டு திரும்பி எங்கேயோ போயிட்டு இப்போ வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
பார்வதி,
என்னங்க?
ஆ
நான் வந்த மனுஷன் திரும்பி என்னைக்கும் போவேனா?
போக
இல்ல.
உன்னை கண்டவரை எந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன்.
மாட்டீங்க.
ஆ
ஆ
ஆனா ஆளு சைஸ் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்றான், 5 தலை இருக்குன்னு சொல்றான்.
ஆமா ஆமா.
ஆமா.
அப்படி 5 தலை இருக்க வேண்டுமே. ஆனால்
ஆ
சரி.
மருமகனாகிய பிரமதேவனை தவிர வேற யாருக்குமே இப்ப 5 தலை கிடையாது.
ஆஹா
இந்த ஐயோ,
சரி.
அம்மா,
அப்படின்னா ஒரு மாமியாராகிய நான் ஒரு மருமகனுக்கு பாத பூஜை செய்யறது இது கூட
மர்மம் ஒரு வேளை மர்மம் தான் வந்திருக்கணும்னு நினைக்கிறேன்.
சரி, அப்படியே நினைங்களேன்.
நீங்க அப்படி நினைக்க
சரி,
அப்படி இருந்த போதிலும் ஒரு மருமகனுக்கு ஒரு மாமியார் பாத பூஜை செய்யலாமா? அதை விட அசிங்கம் அவமானம் உலகத்துல வேற என்னங்க இருக்கு?
செய்தாதான்.
கை ஒரு மாதிரி வருதையா?
அதான் பழக்கம்.
சும்மா சின்ன சின்ன பிள்ளைகளை செஞ்சிட்டு இருக்கிறோம். அன்னைக்கு நம்ம பிள்ளை தான், இன்னைக்கு நம்ம மருமகன் நம்ம பிள்ளை தானே.
ஆ அம்மா. சரி.
பகவானே, இப்படி எல்லாம் பேசாதீர்கள்.
பார்வதி, ஆ என்ன
இந்த பாருங்க, உங்களுக்கு 5 தலை அவருக்கு 5 தலை இருந்த உடனே எனக்கு யாரு எவரும் தெரியாம போச்சு.
கண்டுபிடிக்க முடியாத போச்சு.
அதனால எனக்காக நீங்கள் ஒரு நல்ல காரியம் செய்யணும்.
நல்ல காரியம் தானே, இப்பமே சொல்லு, அப்படியே செஞ்சிரும்.
ஆமா,
என்னத்தை
உறைவாள்
இதை கொண்டு என்ன செய்யணும்?
அறிவாள் இதை கையில வச்சுக்கிட்டு நேரே சத்தியலோகத்துக்கு போய்
ஆ சரி
ஆ
பிரம்மதேவன் தலை ஒண்ணு அறுத்துருங்க.
பார்வதி, நீ சொல்றது நியாயம்தான்.
என்ன?
ஆ
உலகத்துல ஒரு மனிதன் அவனு மாதிரி தான் இருக்கணும்,
ஆமா,
சரி.
மற்ற ஒருவன் அவன மாதிரி இருக்கக்கூடாது.
கூடாது.
ஆ
அதனால நான் சொல்றதை நீ
என்ன
சொல்லுங்க.
எனக்கு எத்தனை தலை இருக்கு?
உங்களுக்கு 5 தலை இருக்கு.
இதே தலையில ஒரு தலையை நான் கிட்டி எடுக்கணும்.
பகவானே வேண்டாம் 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 வேண்டாம், பிடிக்கல. எதுக்கு பிடிக்கிறதுல
முட்டையை உள்ளடக்கம் பிடிக்க அருவா கையில அறுத்துவிடும். தொட மாட்டாருல.
அப்போ என்ன என் தலையில ஒன்று அறுத்துட்டு என்னாச்சுன்னா எனக்கு 4 தலை இருக்கும்.
அம்மா
பிரம்மதேவன் வந்தாலும் உனக்கு லக்கு தெரியும் இல்லையா அப்படின்னு பகவான் சொல்லுகின்றார்.
அதானே.
எந்த எத்தனை தான் இருக்கட்டுமே, புருஷனுடைய உடம்புல ஒரு சின்ன கீறல் விழுறதுக்கு மனைவி சம்மதிப்பாங்களா?
ஆமா, கீரல் ஆஹா,
பார்வதாதேவி வேண்டாம், பிரம்மதேவன் தலை அறுத்து வாருங்கள் என்ன
அப்படி ஆமா,
பார்த்தார் சிவபெருமான். பார்வதி சொல்வது உண்மைதான் என்று சொல்லி அந்த பரம்பொருளாகிய சிவபெருமான் எப்படி வருகின்றார் பாருங்கள்.
சரி. எப்படி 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 எப்பா
எப்படி? ஆங்கார கோபம் கொண்டு ஆதி பரமேஸ்வரனார்
ஆங்கார கோபம் கொண்டு ஆதி பர ஈஸ்வரனோ
அவர் கைலாய மலை விட்டு அந்த கரை கண்ணன் அவர் வாரார்.
அந்த கைலாய மலையை விட்டு அந்த கரை கண்ட அவர்
பிரமதேவன் தலையருகே அந்த வீரை சூடிய அவர் வாரார்.
பிரமதேவன் தலையருக்கு அந்த பேரை சூடி அவர்
வீரை சூடிய அவர் வாரார். பார்வதிதேவி சொல்வதை கேட்டதும் பகவானுக்கு கோபம் ஏற்பட்டு விட்டது.
அதானே.
அப்படி என்னால் அந்த பிரம்மதேவன் தலை கொண்டு அறுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு விறுவிறுன்னு கோபத்தோடு வருகின்றார்.
வீறு வீறுன்னுட்டு வர்றாரு.
வீர் என வீறு வீரா,
ஆமா, கோபத்தோட வர்றாரு.
விறுவிறுன்னு கோப வரியிலே வருகின்றார்.
அப்படி
இப்படி வர வேண்டிய சிவபெருமான் கைலாய மலையிலிருந்து சத்தியலோகத்திற்கு வந்தார் பாருங்கள்.
ஆமா அதானே.
மருமகனாகி பிரம்மதேவன் பார்த்து விட்டார்.
கண்டுகிட்டாரு கண்டுகிட்டாரு.
மாமா வாருங்கள், வணக்கம் வணக்கம்.
பரும்பூனை பரும்பூனை பரும்பூனை.
என்னது பரும்பூனையா?
பரும்பூனை இல்ல, மருமகனேன்னு சொல்றேன்.
அப்படியா?
புடிச்சு தின்னு வாங்க எப்படி கேட்கும்?
ஆஹா, வாருங்கள் மாமா, மாமா வாருங்கள் மாமா, உட்காருங்கள் உட்காருங்கள்.
ஆஹா, மருமகனை நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன் ஐயா.
மருமகனே
உங்களை பார்க்கண்டி கைலாய மலைக்கு வந்தேன்.
ஆமா,
நான் வந்த நேரத்துல நீங்க இல்லை.
அதானே.
ஆனா அத்தை என்ன நினைச்சிட்டாங்க தெரியுமா?
என்ன நினைச்சா?
நீங்க தான் வந்திருப்பீங்களோ அப்படின்னு பாத பூஜை செய்ய பொருளை எடுத்துட்டு வந்தாங்க.
சரிதான் சரிதான்.
இதை பார்த்தேன்னா ஓடியே வந்துட்டு சத்தியலோகத்துக்கு.
ஆமா மருமகனே.
ஏ மாமா, மத்தியான டயம், சாப்பாடு நேரம்,
ஆமா ஆமா
அம்மா.
உங்க மகா சரஸ்வதி நல்லா அழகா சாதம் சமைச்சு வச்சிருக்கா.
ஆமா ஆமா. சரி,
ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து முதல்ல சாப்பிடுவோம் வாங்க.
எவ்வளவுதான் இருந்தாலும் என் முக சமைச்சு வச்சா இங்க நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா.
மருமகனை சரஸ்வதி
என்னப்பா?
நான் என் நாமத்த மவளே.
என்ன சொல்லுங்கப்பா.
என்ன பத்தம்மா அப்பான்னு சொல்லு.
என்ன பத்த அப்பா?
என் நாமத்த மவளே.
என்ன பத்த அப்பா?
என்ன பத்த?
என் நாமத்த மவளே.
நான் என்ன பத்த அப்பா?
என் நாமத்த மவளே. என்ன பத்த அப்பான்னு சொல்ல ஆர்வமா உள்ள. எம்மா, நல்லா இருக்கிறியா?
ஆ.
நல்லா இருக்கம்மா.
உங்க வீட்டுக்காரங்க நல்லா இருக்காங்க இல்லையா?
உங்க பக்கத்துல தானே இருக்காரு.
இல்லாம வாய பேச மாட்டாங்களே அம்மாவா.
இப்பதான்
கூட ஒண்ணு ரெண்டு சொல்லணும் இல்லையா?
இப்பதான் வாய் திறக்கா.
நான் பெத்த மவளே, இங்க வா.
என்னப்பா?
ஆ.
மருமகனுக்கும் எனக்கும் நல்ல சாப்பாடு போடு.
ஆ. ஆ.
நல்ல சாப்பிடணும், வயிறு பசி தாங்க இல்லை.
ஆ.
ரெண்டு தோசை தான் தின்றுருக்கேன்.
ஆ.
இப்ப என்ன நாலு தோசை எடுத்து வச்சிருக்கேன்.
ரெண்டு தோசை காணாதாக்கும். அப்படியா?
வச்சிருக்கியா?
அம்மா.
ரெண்டு தோசைன்னா 3 நாளைக்கு காணுமாப்பா?
இல்லை முடியாது, மிஷின் அரைச்சிடும் உடனே.
அப்படியா?
நம்ம அது எக்ஸ்ட்ரா நான் எடுத்து வச்சிருக்கிறேன்.
சரி.
அது பின்னாடி சாப்பிட்றதுக்கு.
ஆ.
சரி மருமகனே, சாப்பிடுவோமா போ.
என்ன மாமா? ரெண்டு பேருமே சாப்பிடலாமே அப்படி என்று பிரம்மதேவன் இவர் தலையறுக்க தான் போனாரு.
சாப்பாடு. அம்மா. நான் கூசாம பேசுறேன்.
இது அவரு தெரியல பிரம்மதேவனுக்கு.
ஆ.
மாமா வந்துட்டார், மாமா வந்து விட்டாருன்னு ரொம்ப சந்தோஷம் மரியாதையா இருக்கு.
என் மைக்கில் வர முடியும்.
ஆ.
அழகா அருமையா உட்கார
ஆமா ஆமா.
ஐயோ மோனே,
வச்சு அழகா ரெண்டு பேருக்கு சாதம் படைத்தாள் சரஸ்வதி தேவி.
சரி.
சப்பா
ஆ.
மத்தியான டைம் பசிக்கு நல்லா ஆகாரத்தை அருந்தினார்கள்.
நல்ல பழம், சரியான துளவு அகலத்துல
ஆ.
என்ன?
ஆ.
ரெண்டு என்னது?
அப்பளம்.
அப்பளம் அப்பளம்
அப்பளமா?
அப்பளம், நல்ல பர அப்பளம்.
அம்மா. ஆ.
ரெண்டு அப்பளம் சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சு போகும்.
சரி.
நல்ல திருப்தியான சாப்பாடு, நல்ல சாப்பாடு.
ஆ.
மருமகனே, என்ன புழுக்கமா இருக்கு?
என்ன என்ன கரண்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கு பாத்தீங்க.
இதான் ஏறி இறங்குதோ?
ஆமா.
அம்மா.
சரி சரி சரி.
ஆகையினால அப்படி ரெண்டு பேரும் அப்படியே கொஞ்சம் காற்று வாங்கிட்டு வந்துருவோமே.
ஆஹா, ரொம்ப சந்தோஷம் மருமகனே. நானும் சொல்லலாம்னு தான் நினைச்சேன், நீங்களா சொல்லிட்டா ரொம்ப நல்லா இருக்குமே.
ஆ.
ஏன்னா சிவபெருமானுக்கு எப்ப சமய சந்தர்ப்பம் கிடைக்கும் பிரம்மதேவன் தலை அறுக்க அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள அப்படியே
ஆமா, ஓடிட்டு இருக்கு, படம் ஓடிட்டு இருக்கு.
நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இது பிரம்மதேவனுக்கு தெரியல.
அம்மா.
அதானே.
சமய சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து அப்படி காற்று வாங்கிட்டு வருவோம்னு சொல்லி ரெண்டு பேருமாகவே வருகின்றார்கள்.
ஆ.
அப்படி ரெண்டு பேருமாக வருகின்ற நேரத்தில் கொஞ்சம் தூரம் நல்லா நடந்து வந்தாங்க.
ஆமாம்மா. ஆஹா,
ஒரு ஆலமர சோலை ஒன்று இருக்கிறது.
சபாஸ்.
அழகான அதுல ஒரு சின்ன சுனை ஒன்று இருக்கு.
ஓஹோ, தண்ணி.
தண்ணீர் இருக்குது.
ஆ,
இந்த நிழலுக்கும் அந்த தண்ணிக்கும்
அதை குழு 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 குழுன்னு.
ஐயோ சகதி ஒண்ணு இல்லை, குழு குழுக்குது.
அந்த குழு இல்ல, பிரிச்சுல இருந்து மாதிரி சும்மா சில்லு சில்லு சில்லுன்னு இருக்குமே.
அந்த தென்றல் காற்று வீசுது.
ஆலமரத்து நிழலுக்கும் அந்த பக்கத்துல இருக்க தண்ணிக்கும் தென்றல் காற்றுக்கும் சும்மா சொல்லவா செய்யணும்.
ஆமா, தண்ணீருக்கும். ஆமா, அப்படி சிலு சிலுன்னு அழகா இருந்து பாத்தீங்களா?
ஆமா,
மாமா நம்ம இதுல உட்காருமே என்று பிரம்மதேவனும் சிவபெருமானும் அதிலே உட்கார்ந்தார்கள்.
நல்ல அம்சமாவுள்ள இடம்னு இவருக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆமா, அந்த சிவபெருமான் நினைக்கிற தலை இருக்கிறது, பிரம்மதேவன் தலை இருக்கு, சந்தர்ப்பம் இந்த இடம்தான் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாரு.
நல்ல நல்ல இடம் தான். சரிதான்.
ஆ
அந்த சமயத்துல அதான் சொல்வாங்க தெரியுமா,
அம்மா என்னது?
ஆ
வாழ்வு வரும்போது வராது கண்ணுறக்கம்,
ஆமா,
ஆஹா.
கேடு வரும்போது கேளாது கண் தூக்கம்.
அப்ப கேடு வரும்போது தான் தூக்கம் வருமோ?
ஆமா ஆமா ஆமா. பகல்ல ஒரு மனுஷன் தூங்கக்கூடாது.
ஆ
பகல தூங்க,
ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி, பகல்ல தூங்கக்கூடாது.
சரி, அப்பந்தானே தூக்கமே வருது.
பகல தூக்கம். ராத்திரி ஒரே செல்லு பாருங்க இருக்கு.
ஆமா,
ஆனா பகல எப்படி உறக்கம் இல்லாம இருக்க முடியும்?
தலைமையே ஒரு துணி தூக்கி மூடிக்கிட்டு உள்ள இடங்க பார்த்துட்டு
நீங்க கண்டுக்கிட வேண்டியதான்.
புழு பயவுள்ள, புழு பயவுள்ள.
பகலதான் தூக்கமே வரும்.
அப்படியா?
அம்மா.
அப்ப அதை பார்த்தா தான் தூக்கம் வருமாம்மா.
ஆமா ஆமா.
ஆகையினால
அப்ப இப்ப நான் பெற்று வளர்த்து விட்டுருக்க பிள்ளைகளப்பா அப்படித்தான். இப்ப செல்லு இல்லாம தூக்கம் வராது.
வராது வராது.
சரி.
இப்போ ஒரு பிள்ளை அழுதுட்டு இருக்குன்னு வைங்க, அந்த பிள்ளை கையில ஒரு செல்லை எடுத்து கையில கொடுத்துருக்க, அந்த பிள்ளை அழுகவே வராது.
அம்மா ஒரே படம் பார்க்குதுதான்.
அதனால ஆனா
ஆ
ஆமா
இங்கே பிரம்மதேவனுக்கு அந்த இடத்துல வந்தோடனே தூக்கம் வருது.
சரிதான்.
உடனே மாமாவாகி சிவபெருமானை பார்த்து பிரம்மதேவன் சொல்லுகின்றார், ஏ மாமா எனக்கு கண்ணோரக்கம் வருகோதையா,
எப்படி எப்படி மருமகனே அம்மா கண்ணோரக்கம் வருதையா,
ஏன் கதைக்கண்டனே என்ன செய்வே,
அம்மா கண்ணோரக்கம் வருதையா,
எனக்கு கண்ணோரக்கம் வருகோதையா,
அந்த கண்டனே என்ன செய்வேன்?
நான் என்ன செய்வேன் எது செய்வேன்,
என்ன செய்வேன் அது செய்வேன்,
எனதருமை மாமாவே,
என்ன செய்வேன்
என்ன செய்வேன் எது செய்வேன்.
எனதருமை மாமா.
ஏன் மாமா, ஏன் மாமா, சுட சுட சோறு சாப்பிட்டதுக்கும் இப்ப இந்த வேணா வெயில் நடந்து வந்ததுக்கும் இப்ப இந்த ஆலமரத்து நிழலுக்கும் இதுல அடிக்கிற காற்றுக்கும் எனக்கு கண்ணு அப்படியே சொக்குதே மாமா, தூக்கம் வருது மாமா.
லாஸ்ட் ஒரு தூக்கு மருமகனே. ஆமா, ஆஹா, இருக்கிறதுக்கும் ஆஹா மருமகனே, நீங்க வேற நான் வேற.
இல்ல
இல்ல
தூக்கம் வந்தா உங்களுக்கு ஏன் கவலை வரணும்?
என்ன
என்ன
அழகா என் தொடை மீது உங்க தலையை வைத்து அழகா நன்றாக தூங்கிக் கொள்ளலாமே.
சரி
அப்படி என்று
கொஞ்ச நேரம் தூங்குங்க, அதுக்கப்புறம் எழுந்து போயிடுவோம்.
உள்ள வஞ்சக புத்தியோடு சொன்னார் சிவபெருமான்.
நம்ம உதட்டுல ஒண்ணு, உள்ளத்துல ஒண்ணு.
உள்ளத்துல இதை அறியாத பிரம்மதேவன், மாமான்னா ஒரு தகப்பனுக்கு சரி சமம் தானே அப்படி என்று சொல்லி இந்த பிரம்மதேவன் என்ன செய்கின்றார் தெரியுமா?
ஆமாம்மா, சமம் சமம். ஆமா, என்னை என்னம்மா செய்கிற?
சிவபெருமான் தாண்டையிலே சிரம் சாய்த்து தூங்குகிறார்.
அவன் அதாவது சிவபெருமானுடைய தாடையிலே, தாடைன்னா தொடை, இந்த தொடையில தலை வைத்து அழகா கண் அசந்து தூங்கி விட்டார்.
ஆஹா. அப்படி தொட தொட. ஆமா. ஷப்பா.
எதுக்கு? நம்ம தகப்பனுக்கு சமம் மாமா.
நம்ம மனசுல கள்ளம் கபடு சூது வாது வஞ்சனை என்பதே இல்லாமல் நமது மாமாதானே என்று மனதில் நினைத்து படுத்தா பாருங்க, பிரம்மதேவன் அசந்து தூங்கிட்டான்.
ஆமா, இல்ல அசந்து தூங்கி விட்டார். அப்ப சிவபெருமான் என்ன செய்கின்றார் தெரியுமா?
அதானே என்னை என்னம்மா செய்கிற?
இதுதான் ஒரு நல்ல சமய சந்தர்ப்பம் அப்படி என்று அந்த பிரம்மதேவனை துடையளவு மணல் குவித்து தலைதனையும் அதிலே வைத்து சுண்டை வீரல் நகத்தாலே நகத்தாலே துணைத்தாரே பிரமந்தலை பிரமந்தலை ஐயா பிரமந்தலை.
அம்மா. அதானே